வணக்கம். இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் எழுதிய ஆதனின் பொம்மை அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய முழு கதை. இந்த நூல் பாலபுரஸ்கார் விருது பெற்ற பிரபலமான ஒரு நூல். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த நூலை பொறுத்தவரை சிந்து முதல் வைகை வரையிலான நாகரிகத்தை இந்த நூல்ல பேசியிருப்பாங்க. பொதுவாகவே விடுமுறை தினங்கள் அப்படின்னா நம்ம வெளியில போறத பழக்கமா வச்சிருப்போம். அதே மாதிரியே பாலுக்கும் தன்னுடைய விடுமுறை தினத்தை வந்து தன்னுடைய மாமா வீட்டுல கழிக்கிறதுக்காக போறான். அவனுடைய மாமா வீடு கீழடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல அமைந்திருக்கு. அவனுடைய மாமா பேரு கந்தசாமி, அவனுடைய அத்தை பெயர் லட்சுமி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மகள் இருக்கு. அந்த மகளுடைய பேர் மதுமிதா. மதுமிதா ஒரு வித்தியாசமான சிறுமியா இருக்கா. அவளுக்கு புக்ஸ் ரீடிங்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டுல ஒரு தனி நூலகம் வச்சிருக்கா. அது மாதிரி அவளுக்கு அறிவியல் செய்திகள்னா ரொம்பவே வந்து இஷ்டம். அறிவியல் செய்திகள் கேட்கறது இந்த மாதிரி அவ கொஞ்சம் வித்தியாசமான சிறுமியா இருக்கா. அது மாதிரி காக்கை பாடினியார் அப்படின்ற பேர்ல கவிதைகளையும் எழுதிட்டு வரா. பாலுக்கு இங்க வந்துமே போர் அடிச்சுட்டே தான் இருக்கு. என்னடா இது, எப்படா நம்ம ஊருக்கு திரும்பி போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உடனே மதுமிதா, இப்போ கீழடி உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா எங்க ஊரோட பெருமை தெரிய தெரிய எங்க ஊரை விட்டு நீங்க போறது கஷ்டம்தான் அப்படின்னு சேலஞ்ச் பண்றான். பாலு தன்னுடைய நாட்களை கழிக்கிறதுக்காக அவன் மாமாவுடைய தோப்புல அவங்களுக்கு உதவியா இருக்கான். சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு வர்றான். அப்படி ஒரு நாள் அவன் தன்னுடைய மாமாவோட தோப்புக்கு போயிருக்கையில ஒரு உடைந்த மண்பானை துண்டுகள்லாம் அங்கங்க சிதறி கிடக்குது. அதை ஒவ்வொன்னத்தையும் வந்து எடுத்து பார்த்துட்டே வர்றான். அப்ப ஒரு மண்பானை ஓடு வந்து வித்தியாசமா அவனுக்கு கிடைக்குது. அந்த மண்பானை ஓடு பார்க்க ஒரு பொம்மை மாதிரி, ஒரு பொம்மையோட முகம் மாதிரி இருக்கு. ஆனா அது ஃபுல்லா அப்படியே தூசி படிந்து போயிருக்கு. பாலு அதை தண்ணியை வச்சு நல்லா கழுவுறான். நல்லா தண்ணியை வச்சு கழுவி முடிச்ச உடனே அந்த மண்பானை அந்த ஓடை வந்து அவன் பாக்குறான். அது ஒரு பெண் உருவத்தினாலான ஒரு பொம்மையா இருக்கு. ஒரு பெண் உருவம் கொண்ட ஒரு பொம்மையா இருக்கு. பாலு அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ திடீர்னு ஒரு குரல் கேக்குது, உனக்கு அது கிடைச்சிருச்சா அப்படின்னு. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பாலு திரும்பி பாக்குறான். அங்க ஒரு பையன் நின்னுகிட்டு இருக்கான். உடனே பாலு, நீ யாரு அப்படின்னு கேக்குறான். என்னோட பேரு ஆதன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். ஓ, மாமா உன்னை வேலைக்கு வச்சிருக்காரா அப்படின்னு கேக்குறான். மாமாவா, அது யாரு அப்படின்னு ஆதன் கேக்குறான். உனக்கு இந்த பொம்மை கிடைச்சிருச்சா? இந்த பொம்மையத்தான் நான் 3000 வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஆதன் சொல்றான். பாலுக்கு ஒண்ணுமே புரியல. 3000 வருஷமா தேடிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறான். மேலும் ஆதன் சொல்றான், என்னுடைய மாமா ராவதன் என் தங்கை வெண்ணிலாக்காக இந்த பொம்மையை செஞ்சு கொடுத்தாரு, அவர் ஒரு களம் செய்கோ அப்படிங்கிறான். பாலுக்கு எதுவுமே புரியல. வைகை கரையில இருக்க கீழடி தான் தன்னுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறதையும் ஆதன் சொல்றான். இந்த மாதிரி பாலுவும் ஆதனும் பேசிக்கிட்டு இருக்கையில மாமா வர்றாரு. ஆதன் அப்படியே மறைஞ்சு போயிடறான். பாலுக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல. இந்த ஊர்ல ஏதோ இருக்கு, இந்த ஊரை விட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு பாலு நினைக்கிறான். இதுவரை இந்த ஊரை விட்டு நம்ம சொந்த ஊருக்கு சீக்கிரமே போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பாலு கொஞ்ச நாட்கள் இந்த ஊர்ல தங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரியே அந்த ஊர்ல தங்குறான். ஒரு நாள் அவனுடைய அத்தை அவங்களுக்கு இறைச்சி உணவு சமைத்து அவங்க மாமாவும் பாலுவும் சேர்ந்து தோப்புக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுறாங்க. அப்போ பாலு அந்த இறைச்சி உணவு சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அவனுக்கு ஒரு சத்தம் கேட்குது. இறைச்சி உணவா, என்னுடைய தங்கைக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு அந்த குரல். அந்த குரல் வேற யாரும் இல்ல, அது ஆதன் தான். மாமா ஒரு வேலைக்காக வெளியில போயிருப்பாரு. உடனே ஆதனுக்கும் பாலுக்குமான அந்த உரையாடல் மீண்டும் நிகழ ஆரம்பிக்குது. ஆதன் தன்னை பத்தி சொல்றான். நான் கீழடியில வாழ்ந்தவன் தான், உன்னுடைய மூதாதையர்கள்ல ஒருத்தன் தான். 3000 வருஷமா இந்த பொம்மையத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நாங்க எல்லாருமே வைகை கரையில வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றான்.
மீண்டும் சொல்லிட்டு ஆதன் மறைந்து போறான். இதே மாதிரி என் குழப்பத்திலே இருக்கான் பாலு. என்னடா இது, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்போ ஒரு நாள் காக்கை பாடினியார், அதாவது மதுமிதாவுடைய நூலகத்துல பாலு போறான். அப்போ திடீர்னு ஒரு புக்கு அவனுடைய கண்களுக்கு படுது. அந்த புக்கோட பேரு வந்து என்ன, சிந்து நாகரிகத்தின் வீழ்ச்சி அப்படிங்கிறதான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை எடுத்து பாலு புரட்டுறான். அந்த புத்தகம் அவனை 3000 வருஷத்துக்கு முன்னாடி கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போகுது. அதனுடைய சேர்ந்து ஆதனும் போறான். ஆதனும் பாலுவும் ஒன்றாக 3000 வருஷத்துக்கு முன்னாடி போய் பயணப்படுறாங்க. ஆதன் பாலுவை சிந்து சமவெளி நாகரிக பகுதிக்கு கூட்டிட்டு போறான். அங்கே அவங்க வாழ்ந்த அந்த வீட்டுக்கும் கூட்டிட்டு போறான். அங்க இருக்கிற தெருக்கள் எல்லாமே ரொம்ப அழகு வாய்ந்ததாக இருக்கு. அங்க வாழ்ற குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பல தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இதை பார்த்த பாலுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ குலத்தொழில் அப்படிங்கிற ஒண்ணு வந்து இருக்கு. அதுக்கு வந்துட்டு பாலு சொல்றான், குலத்தொழில் அப்படிங்கிறது வந்து பிற்காலத்துல உருவானதான். ஒரு குடும்பத்துல அவங்கவுங்களுக்கு பிடிச்ச என்ன தொழில் வேணா பாத்துக்கலாம், பல தொழில்கள் வந்து இங்க இருந்திருக்கு அப்படின்னு சொல்றான். மேலும் பாலு ஆதன்ட்ட எங்க உன்னுடைய தங்கையை காணோம் அப்படின்னு கேக்குறான். உடனே அவ வந்து பாடசாலைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கதாக வந்து சொல்றான். அப்போ பாலுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இந்த காலத்துல பெண்கள் படிக்கிறது ஒரு இயல்பான விஷயம். 3000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து பெண்கள் எல்லாம் வந்து பாடசாலைக்கு அனுமதிச்சிருக்காங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு வந்து ஆதன் சொல்றான், இது எல்லாமே பிற்காலத்துல அந்த ஜாதி இது எல்லாமே வந்து பிற்காலத்துல வந்து நடந்ததான். முந்தைய காலகட்டத்துல நாங்க யாருமே அப்படி இல்லை. மேலும் என்னுடைய தாய் வந்து கணிதம் படித்தவங்க அப்படின்னு சொல்றான். பாலு சிந்துல இருக்க தெய்வமான உலகம்மன் இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து பாக்குறான். பெரும்பாலும் அங்க இருக்க வீடுகள்ல எல்லாமே செங்கல் சுட்டு கட்டப்பட்ட வீடுகளா இருக்கு. அங்க இருக்க நகரங்களா பாலியும் மதுரையும் அமைந்திருக்கு. அங்கே அறுவடை திருநாள ரொம்ப விமர்சையாக வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. சிந்து தேவதையோட சிலைகளும் அந்த திருவிழாக்கள்ல விற்கப்படுது. அங்க வந்து சேவல் சண்டை, காளை சண்டை இது எல்லாமே ரொம்ப வந்து ஒரு பிரபலமான ஒரு இதாக வந்து இருந்திருக்கு. இந்த பெருமைப்படுத்தும் விதமாக செப்பு நாணயங்கள், சேவல் சண்டையும் காளை சண்டையும் காண்பிக்கிற விதமாக செப்பு நாணயங்களை வந்து வெளியிட்டு இருந்திருக்காங்க. சிந்து நதிக்கரைக்கு எதிரே இருக்கிறவங்க பாலி மதுரையில இருக்க மக்கள் எல்லாத்தையுமே நம்ம வெளியேற்றணும், அந்த இடத்த வந்து நம்ம ஆட்கொள்ளணும் அப்படின்னு ஆரியர்கள் ஆசைப்படுறாங்க. ஒரு நாள் சிந்துல நீச்சல் போட்டி நடந்துட்டு இருக்கப்போ ஆதன் அதுல வந்து எப்படியோ மாட்டிக்கிறான். அதுல இருந்து அவன் காப்பாத்துறதுக்கு புருஷ் அப்படிங்கிற கதாபாத்திரம் வருது. புருஷுக்கும் ஆதனுக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. ஆனா புருஷ் வந்து ஆரியர்கள்ல ஒருத்தன் தான். ஆனா ஆரியர்களுடைய திட்டம் இந்த மாதிரி பாலி மதுரை மக்களை வந்து அந்த நகரத்தை விட்டு காலி செய்யணும், அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிறதான். இந்த ஆரியர்களின் திட்டமும் ஆதனுக்கு தெரிய வருது. ஆதனை வந்து புருஷ் தான் வந்து அந்த இடத்துல தங்க வச்சிருக்குது தற்போதைக்கு. ஆனா புருஷோட எண்ணம் வந்து மாறுபட்டது, அவன் யாரிடமும் சண்டை போட நினைக்கல அப்படிங்கிறது வந்து ஆதனுக்கு தெரிய வருது. ஒரு இந்த மாதிரி பாலி மதுரை மக்களை வந்து அழிக்கிறதுக்காக ஒரு வேள்வி, ஒரு யாகம் வந்து நடத்துறாங்க. ஆரியர்கள் நடத்துற அந்த யாகத்துல ஆடு மாடு கோழின்னு எல்லாத்தையுமே பலியிடுறாங்க. ஒரு கட்டத்துல அதுல வந்து புருஷையும் சேர்த்து வந்து பலியிட்டு இருக்காங்க. அதனால அந்த யாகத்துக்கு பேரு வந்து புருஷமேட யாகம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல ஆரியர்கள் அங்க சிந்து நாகரிகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள் எல்லாத்தையுமே அடிச்சு விரட்டிடுறாங்க. அப்படியே அவங்க நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டு இருக்கப்போ சிலர் மலைகள்ல தங்குறாங்க, சிலர் காடுகள்ல தங்குறாங்க, சிலர் வயல்கள்ல தங்குறாங்க, சிலர் வந்து கடற்கரையில தங்குறாங்க. அப்படியே அதை சார்ந்த தொழில்களா அவங்க செய்யறப்பதான் அது குலத்தொழிலா வந்து மாறுது. சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த நிலத்துல இருந்து ஒரு பிடி மண்ணை வந்து எடுத்துட்டு வந்து தான் வாழ்ற இடத்துல வந்து அந்த பிடி மண்ணை போட்டுட்டு இது தன்னோட தாய் மண்ணுடைய பெயரையே அதுக்கு வச்சு திரும்பவும் வந்து வாழ தொடங்குறாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து ஒரு நதி வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த நதி அப்படியே பார்க்க வந்து அந்த நதியை அருந்துறப்போ சிந்து நதி மாதிரியே இருக்கு. உடனே அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதான் வந்து வைகை அப்படின்ற பேர் வைக்கிறாங்க.
அந்த நகரத்துக்கு ஒரு புது பேர் கொடுக்குறாங்க, மதிரை அப்படின்ற பேர் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சிந்துல இருந்து தான் வந்து வந்தது. ஏன்னா தமிழி தான் வந்து ஆதி மொழியாக வந்து இருந்திருக்கு. நகரத்துல இருந்து வந்தவங்க தான் தனக்குன்னு தனியா ஒரு நகரத்தை வந்து உருவாக்கிக்கிறாங்க. அதுல இருந்ததான் வந்து கீழடி அப்படின்னு சொல்றாங்க. சிந்துல வாழ்ந்தவங்க தான் திராவிடர்களாகவும் தமிழர்களாகவும் இருந்திருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பாலு தெரிஞ்சுக்கிறான். இப்போ 3000 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போன அந்த காலம் திரும்பவும் அவனை எங்க விட்டுச்சோ அங்கேயே கூட்டிட்டு வருது. அங்கே கூட்டிட்டு வந்து பார்த்தோன்னா பாலு வந்து ரொம்பவே வந்து மாறிட்டான். இப்போ நூலகங்களை தேடி தேடி படிக்கிறான். கடந்த காலத்தை பத்தி அவன் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா, அவனுடைய மாமாவும் தன்னுடைய தோட்டத்தை வந்து கீழடி அகழாய்வுக்காக வந்து கொடுத்துட்றாரு. இதை தெரிஞ்ச பாலு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். எப்பவுமே பாலு அந்த பொம்மையை அவனுக்கு கிடைச்சிச்சு இல்லையா, தோட்டத்துல கிடைச்ச அந்த பொம்மையை தன்னோட பக்கத்துல வச்சுதான் தூங்குவான். அந்த நைட் அவன் தூங்குறப்போ அந்த பொம்மை அப்படியே காத்துல பறந்து போகுது. இதோட எழுத்தாளர் வந்து கதையை முடிக்கிறாரு. சிந்து முதல் வைகை வரையிலான நாகரிகத்தை ஆதனோட நம்ம பயணப்பட்டு இங்க பாக்குறோம். மற்றும் ஒரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.